இந்த கற்பொழுக்கத்தை எந்த லெவல்ல வச்சு இஸ்லாம் பார்க்குதுன்னு புரிஞ்சு கொள்றதுக்கு முக்கியமான ஒரு மசாலா ஒன்று இருக்குது. அது என்ன மசாலா அப்படின்னு சொன்னால், அஸானி லா யன்கிஹு இல்லா ஜானியத்தன் அவ் முஷ்ரிகா வஸானியத்து லா யன்கிஹுஹா இல்லா ஜானின் அவ் முஷ்ரிக் வஹுர்ரிம தாலிக அலல் முஃமினீன். சூரத்து நூர் மூணு. இது ஒரு அழகான வசனம். இந்த தஃசீரை படிச்சாலே இந்த கற்பொழுக்கத்தை இஸ்லாம் எந்த லெவல்ல வச்சு பார்க்குது மார்க்கத்துக்குரிய அடையாளத்துல. இப்ப நம்ம ஃபர்ஸ்ட் ஒரு பெண்ணுடைய பெஸ்டான அடையாளம், ஒரு ஆணுடைய பெஸ்டான அடையாளம் என்ன? கற்பொழுக்கம்னு சொல்லிட்டோம். கற்பொழுக்கத்தை எப்படி நம்ம கண்டுபிடிக்கணும்ன்றது பெரிய ஆராய்ச்சி எல்லாம் ஒண்ணும் இல்லை. ஊருடைய நல்ல மக்கள், குடும்பம், இந்த பின்னணியை பார்த்து தான் நம்ம தெரிஞ்சு கொள்றோம். கற்பொழுக்கம் அந்த பெண்ணுடைய அளவுல தவறு செஞ்சிருந்தாலும், அந்த ஆணுடைய அளவுல தவறு செஞ்சிருந்தாலும் அதனுடைய என்ன, அதாவது அதனுடைய நிலைமை நம்ம என்ன செய்யலாம், நம்ம புரிஞ்சுக்கலாம். இந்த அடிப்படையில் நம்ம பார்த்துட்டோம் அப்படின்னு சொன்னால், இதுல பாருங்க, இந்த அதாவது செய்தி அல்லாஹ் தாலா குர்ஆன்ல சொன்ன சூரத்து நூறுல மூணாவது வசனத்துல, விபச்சாரம் செய்தவன் அல்லது விபச்சாரத்தில் ஈடுபடுகின்றவன் லா யன்கிஹு இல்லா ஜானியா, நிக்காஹ் செய்ய மாட்டான் விபச்சாரம் செய்யக்கூடியவளை தவிர, அவு முஷ்ரிகா அல்லது இறை நிராகரிப்பாளரை, இறை நிராகரிக்கும் பெண்ணை தவிர, வஸானியத்து விபச்சாரம் செய்யக்கூடிய பெண், லா யன்கிஹுஹா அவளை முடிக்க மாட்டான், அதாவது அவளை நிக்காஹ் செய்ய மாட்டான், இல்லா ஜானின் அவு முஷ்ரிக் விபச்சாரம் செய்யக்கூடியவன் அல்லது இணை வைப்பாளனை தவிர. வஹுர்ரிம தாலிக அலல் முஃமினீன், முஃமின்களுக்கு இது ஹராமாக்கப்பட்டிருக்கிறது. இப்ப இந்த தஃசீரை இமாம் இப்னு கசீருடைய இதுல பாருங்க. இப்ப நீங்க இதை விளங்கிட்டீங்க தானே? இதுல என்ன விளங்குது? விப நமக்கு வெளிப்படையா விளங்குது, விபச்சாரம் செய்யறவன் வந்து விபச்சாரம் செய்யறவளை தான் முடிக்கணும், அல்லது விதியில அப்படிதான் முடிப்பான். ஷரஅன் அவ் கதிரன் ரெண்டு மாதிரி விளங்குது. ஷரஅன்டா மார்க்க ரீதியாக விபச்சாரம் செஞ்சா விபச்சாரம் செய்யறவளை தான் என்ன செய்யணும், முடிக்கணும், அல்லது முஷ்ரிக்கா தான் என்ன செய்யணும், முடிக்கணும். ஆஹ் அதே போல விபச்சாரம் செய்கின்ற பெண் விபச்சாரம் செய்கின்ற ஆணையோ அல்லது முஷ்ரிக்கான ஆணையோ தான் முடிக்கணும். ஷரஅன், ஷரஅன் என்ன? சட்டம். விபச்சாரம் செய்யறவளை நீங்க எது முடிச்சு கொடுக்க கூடாது, நீங்க முஷ்ரிக்க என்ன செய்யுங்க, முடிங்க. நீங்க என்ன செய்யுங்க, முஷ்ரிக்க. நீங்க முஸ்லிமான பெண்ணா இருந்தாலும் பரவாயில்ல, நீங்க யாரை முடிக்கணும், முஷ்ரிக்கை தான் முடிக்கணும். அல்லது ஆண் என்ன செய்யணும், நீங்க முஷ்ரிக்கான பெண்ணை என்ன செய்யுங்க, முடிச்சு விபச்சாரத்தை ஈடுபடுறவங்களுக்கெல்லாம் அப்படின்னு சொல்லணும். அது யாருக்கு ஹராம்? அந்த அந்த மாதிரி ஆக்களை முடிக்கிறது மூமின்களுக்கு ஹராம். இப்படி விளங்கினா ஷரஅன் மார்க்கரியான சட்டம். கதிரன், கதிர்ல விளங்கினா விபச்சாரம் செஞ்சவன் யாரை முடிச்சாலும் அவள் விபச்சாரியை தான் இருப்பான். இதுதான் கதிர் விதி. விதியின் அடிப்படையில் அங்கதான் போய்த்து விழுவான். அல்லது ஒரு முஸ்ரிக்கான பெண் போய் தான் விழுவான். முஸ்ரிக்கான அல்ல விபச்சாரம் செய்யக்கூடிய பெண்ணும் எங்க போய்த்து அவன் எவ்வளவு சுத்தமா தேடி முடிச்சாலும் முடிச்சவன் யாராய்ப்பான், விபச்சாரம் செஞ்சவனா தான் என்ன செய்வான், இருப்பான். அல்லது ஒரு முஸ்ரிக்கா தான் இருப்பான். அது மூமின்களுக்கு ஹராமாக்கப்பட்டிருக்கிறது. ஆனா இது கதரன் அல்ல, விதி அல்ல. ஏண்டா மூமின்களுக்கு ஹராமாக்கப்பட்டிருக்கிற வார்த்தை வரையில.
மூமின்களுக்கு ஹராமாக்கப்பட்டிருக்கிறா சட்டம் ஷரஅன் விளங்கிதா? சட்ட அடிப்படையில தானே ஹராமாக்கணும். கதிரன் எப்படி ஹராமாக்குறது? மௌத்தாகாமல் இருப்பது ஹராமாக்கப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லலாது. ஏன் நீ மௌத்தாக, அது மௌத்து நடந்துதான் ஆகும். ஹராமாக்கப்பட்டிருக்கிறது விதி எல்லாம் இருக்கணும். எனவே இதுல மனிதனுக்கு செய்ய முடிஞ்ச ஒன்றை தான் ஹராமாக்கலும், மனிதனுக்கு செய்ய முடிஞ்ச ஒன்றை தான் ஹராமாக்கலும். ஒரு முஸ்லிக்குடைய வயிற்றில் ஒரு குழந்தை பிறப்பது ஹராமானது அப்படின்னு சொல்லிடுமா? அது பிறக்கிறது தானா நடக்கிறது, அதெல்லாம் விதியில நடக்கிறது. எனவே அல்லாஹ் ஹராமாக்கப்பட்டிருக்கிறேன்னு சொல்றதை வச்சு விளங்குது. ஒரு விபச்சாரம் செஞ்ச ஒரு பெண், அதாவது தவறான நடந்த ஒரு பெண் வந்து தவறுல தான் என்ன தவறான ஒருவரை தான் என்ன செய்வார், முடிப்பார் விதியில. எப்படி நீ ஒழுக்கமானவனை தேடினா உன்னோட விதி அப்படித்தான் போக போகுது என்ற அர்த்தம் இதற்கு இல்லை, அதுக்கு இல்லை. இதுக்கு என்ன அர்த்தம் இருக்கு அப்படின்னு சொன்னா மிச்சம் பொருத்தமானது என்னன்னா சட்டம். நீ வந்து முடிக்கிறதா இருந்தா இப்படித்தான் முடிக்கணும், நீ நிக்கா செய்யறதா இருந்தா இப்படித்தான் முடிக்கணும் என்றதுதான் பொருத்தம். சரி, ஒரு கேள்வி வரும், அப்படின்னா விபச்சாரம் செஞ்ச பெண் வந்து முஸ்லிக்க முடிக்கலாமா? சட்டம்னு சொல்லிட்டா முஸ்லிக்க முடிக்கலாமான்னு வருமே. விதி என்று சொல்லிட்டா பிரச்சனை இல்லை, முஸ்லிக்கில பேத்து உழுவான்னு அர்த்தமாயிரும். இது முழு சட்டம் சொல்லிட்டா நீ முஸ்லிக்க தான் அதாவது முடிப்பா, சட்டம் அனுமதிக்குதுன்னு அர்த்தம். அப்ப இது எப்படி எடுக்கிறது? இப்ப நாங்க அதுல இருந்து வெளியே வந்துட்டோம், இருந்து வெளியே வந்துட்டோம். அதுல அந்த விதி என்ற பாதையிலிருந்து வெளியே வந்துட்டு சட்டமன்றத்துக்கு ஹுர்ரிமதாலிக்காலல் மூமின், மூமின்களுக்கு ஹராமாக்கப்பட்ட வசன வார்த்தை வச்சு சட்டம் தான் விளங்கிட்டோம். சட்டம் என்று சொன்னா அப்ப முடிக்கலாமா? முஸ்லிக்கான ஆணை முடிக்கலாமா? முஸ்லிக்கான பெண்ணை முடிக்கலாமா? அப்ப விபச்சாரம் செய்யறவன் வந்து விபச்சாரியை தான் தேடணுமா? சட்டமண்டா எங்க விபச்சாரி இரண்டு தேடணுமா அப்படின்னு என்ன, எப்படி இது விளங்குறது அப்படின்றதுல இஸ்லாமிய அறிஞர்களுக்கு மத்தியில ரெண்டு கருத்து. இது ரெண்டாவது கட்டம். அது என்ன ரெண்டு கருத்துன்றா, நிக்காவுக்கு சிலர் திருமணம் என்று மொழிபெயர்க்கிறாங்க, திருமணம் என்று தஃசீர் பண்றாங்க. சிலர் நிக்காவுக்கு வந்து உறவு என்று என்ன செய்யறாங்க, தஃசீர் பண்றாங்க. நக்கஹ என்றால் உறவு கொண்டாண்ட அர்த்தம் மிக்கி, முடித்தாண்ட அர்த்தம் மிக்கி. நக்கஹ அப்படின்னா என்ன? அதாவது முடித்தான் அல்லது உறவு கொண்டா, உறவில் ஈடுபட்டான். இப்ப மொழிபெயர்த்து பாருங்க, உறவில் ஈடுபட்டான் வச்சு மொழிபெயர்த்து பார்ப்போம். அஸ்ஸானி லா யன்கிஹு இல்லா ஜானியத்தன், விபச்சாரத்தில் ஈடுபடுகின்றவன் விபச்சாரையோடு தான் உறவில் ஈடுபடுவான், சரியா? அல்லது ஒரு முஸ்ரிக்கான பெண்ணோடு தான் உறவுல ஈடுபடுவான் அல்லது ஈடுபடுகிறான், ஏதோ ஒன்று. விபச்சாரம் செய்யக்கூடிய ஒரு பெண் அவள அவளோடு விபச்சாரம் என்னது செய்யக்கூடியவன் வந்து என்ன, ஒன்று அவன் விபச்சாரத்து அந்த அந்த கெட்ட குணம் உள்ளவனாக இருப்பான் அல்லது முஸ்ரிக்காக இருப்பான். வஹுர்ரிமதாலிக அலல் முஃமினீன், இது மூமின்களுக்கு ஹராமாக்கப்பட்டிருக்கிறது. எது? விபச்சாரம். எது ஹராமாக்கப்பட்டிருக்கு? விபச்சாரம் ஹராமாக்கப்பட்டிருக்குது. முடிக்கிறது இல்லை இப்ப. ஏன் இப்ப நான் உடல் உறவு பத்தியே பேசுறேன். உறவு கொள்வான் ஏன்னா அந்த உறவு யாருக்கு ஹராம்? மூமின்களுக்கு ஹராம், மூமினான பெண்களுக்கு ஹராம். இப்படி மொழிபெயர்த்தா, நான் ஏற்கனவே திருமணத்தை மொழிபெயர்த்தா அவங்கள திருமணம் முடிக்கிற ஹராம் ஆயிரும். இப்படி மொழிபெயர்த்தா என்ன, விபச்சாரம் செய்யாத தவறான உறவுல உள்ள வந்து தவறான உறவுல தான் என்ன செய்வார், உறவு கொள்வா அப்படி என்று சொன்னால், அதாவது இப்ப ஒருத்தன் பேத்து ஒரு தவறான ஒரு நடத்தை உள்ளவன் போய் தவறுல ஈடுபடுறான் அப்படி என்று சொன்னா அவளும் ஏற்கனவே தவறான நடத்தை உள்ளவள் தான்.
அதனாலதான் இவளும் பேத்து என்ன செய்யறாள், ஈடுபடுற. அவளை மட்டும் நீங்க என்ன செய்யலாது, தூய்மையாக்க இயலாது. அல்லது ஒரு முஸ்லிக்கான பெண்ணோட தான் இவன் பேத்து என்ன செய்வான், இந்த மாதிரி நடந்து கொள்வான். ஒரு முஸ்லிமான பெண்ணோட அப்படி நடந்து கொள்ள வா, அத அப்படி ஒரு முஸ்லிமான பெண் அப்படி இருக்க மாட்டாள். ஒன்றில் விபச்சாரத்தை ஹலாலாக்கி கொண்டவளாய்ப்பாள், அல்லது விபச்சாரத்தை ஒரு தொழிலாகவோ அல்லது தன்னை குணமாகவோ கொண்டவளாய்ப்பாள். அந்த மாதிரியால தான் இந்த விபச்சாரம் செஞ்சவன் என்ன செய்வான், தேடுவான். வஹுர்ரிம தாலிக அலல் முஃமினீன், மூமின்களுக்கு விபச்சாரம் என்ன ஹராமானது அப்படி என்ற அர்த்தத்தை இதுக்கு சொல்லலாம். ஏன் இப்படி இந்த அர்த்தத்தை சொல்றாங்க, ரெண்டாவது அர்த்தத்தை இப்ப பாருங்க. இப்ப இப்னு கசீர் ரஹிமஹுல்லாஹ் அதாவது ஆறாம் பாகம் ஒன்பதாம் பக்கத்துல சொல்றாரு இந்த வசனம், ஹாதா ஹபரும் மினல்லாஹி தஆலா, ஹாதா ஹபரும் மினல்லாஹி தஆலா, அல்லாஹ்வுடைய அதாவது செய்திகள்ல உண்டு. பி அன்ன ஜானி, இந்த விபச்சாரத்தில் ஈடுபடுகின்றவன், லா யதவு இல்லா ஜானியத்தன் அவ் முஷ்ரிகா. இதுவும் இப்ப நான் ரெண்டாவது சொன்ன விளக்கமிக்க உறவும், அதுவும் கதரன் சரன் ரெண்டா பிரிக்கலாம். விதியில் அப்படித்தான் பேத்தி விபச்சாரத்துல விழுவா. சட்ட அடிப்படையில நீ தேடுறவள் என்னது விபச்சாரியை தான் நீ தேடணும். ஏன்னா அவளும் விபச்சாரத்தை அனுமதிச்சவள் தானே என்று சட்ட அடிப்படையில அதை என்ன செய்யலாம், விளங்கப்படுத்தலாம். இப்ப பாருங்க, அல்லாஹ் தாலா இருந்து இது ஒரு செய்தி. லா யுதாவிஉஹு அலா முராதிஹி மினஸினா இல்லா ஜானியா. இவள்கிட்ட விபச்சார அழைப்புக்கு ஒரு பெண் பதில் சொல்றாள்னா அவள் யாரு? அவள் விபச்சாரி தான், அவளும் விபச்சாரி தான். இவன் அழைப்புக்கு பதில் சொன்னதுக்காக வேண்டி அவள் என்ன செய்ய போறது இல்லை. அவள் என்ன நியாயத்தை சொல்லிட்டாலும், பெண் நியாயம் சொல்லுவாள், தண்டை வறுமை, தண்டை கஷ்டம், தண்டை அது என்ன நியாயம் சொல்லிட்டாலும் அவளும் என்ன விபச்சாரி தான். அல்லது ஒரு முஷ்ரிக்கான பெண் தான் இப்படி என்ன செய்வாள், வழிபடுவாள். இது விதியல்ல, சட்டமா அந்த மாதிரி நடக்குன்றா. லா தரா ஹுர்மத்ததாலிக், அவளுக்கு அது ஹராமாக என்ன செய்யாது, இருக்காது. அதே மாதிரி சொல்லிட்டு விளக்கம் சொல்றாரு. இப்ப இந்த இந்த விளக்கத்தை சொன்னா விபச்சாரத்தில் திருமணம் அல்ல விபச்சா இது இந்த இப்னு இப்னு கசீர் இப்படி ஆரம்பிக்கிறாரு. திருமணம் முடிக்க மாட்டான் இப்னு கசீர் அந்த விளக்கத்தை ஆரம்பிக்கல. இது வந்து லா யதா என்ற விளக்கத்தை கொடுக்கிறார். நிக்காஹ் உறவு என்று சொல்றாரு. விபச்சாரியோடும் தொடர்பு வைக்கிறவன் அப்படி என்ற விளக்கத்தை தான் என்ன சொல்றாரே தவிர திருமணம் முடிக்கிறவன் சொல்லல. இப்ப திருமணம் முடிக்கிறவன் சொல்லல இருந்து என்ன விளங்குனா சட்டப்பகுதியிலிருந்து இது வெளியாகுது. சரி, இதுல அதாவது சொல்ற கால சுஃபியான் தவிர ஒரு இஸ்னாத் அறிவிப்பால் வரிசை சொல்லி என்ன சொல்றாருன்னா, இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, லைஸ ஹாதா பின் நிக்காஹ் இன்னமா ஹுவல் ஜிமா. இது நம்ம சொல்லக்கூடிய அந்த திருமணத்தை பற்றி என்ன செய்யல, பேசல, உறவை பற்றி தான் இது என்ன செய்கிறது, பேசுகிறது. லா யஸ்னி பிஹா இல்லா ஜானின் வ முஷ்ரிக். ஒருவர் வந்து ஒரு பெண்ணோட பேச்சாருந்தா அந்த பெண் வந்து அதை அதை வந்து என்ன செய்யறாள், அவளும் வழிபடுகிறான்னு அர்த்தம், அல்லது இணை வைப்பான்னு அர்த்தம் என்ற விளக்கத்தை யார் சொல்றாரு, இப்னு அப்பாஸ் சொல்றாங்கன்னு இமாம் இப்னு கசீர் பதிவு செய்றார். சொல்லிட்டு ஹாதா இஸ்னாதுன் ஸஹீஹுன் அன்ஹு, இது இப்னு அப்பாஸ் வழியாக சஹீஹான இஸ்னாத். வகத் ருவி அன்ஹு மின் கைரி வஜ்ஹின் ஐதன், இது அல்லாம வேற இஸ்னாதுகள்ல இந்த கருத்து வந்திருக்குது. வகத் ருவி அன் முஜாஹித் வ இக்ரிமா வ சயீத் இப்னு ஜுபைர் வ உர்வா வ லஹாக் வ மக்ஹூல் வ முகாத்தில் இப்னு ஹய்யான் வ கைரி வாஹிதின் நஹ்வு தாலிக். இவ்வளோ அறிஞர்களுக்கு மத்தியில் இருந்த முஜாஹித் இப்னு ஜபர், இக்ரிமா, அதே போல சயீத் இப்னு ஜுபைர், உர்வத் இப்னு ஜுபைர், லஹாக், அதே போல மக்ஹூல், முகாத்தில் இப்னு ஹய்யான், இவ்வளோ அறிஞர்கள் இது அல்லாத அறிஞர் இந்த கருத்துல இருக்கிறாங்க. இது வந்து அதாவது விபச்சாரம் செய்கிறவனோடு தொடர்பு வர்றவன் அவள் அதை அனு அதை அங்கீகரிச்சுக்கின்றான், அவளும் என்ன அதுல உள்ளவள் தான். அந்த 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 விபச்சாரத்தை இஸ்லாம் என்ன செய்து ஹராமாக்கி இருக்குது மூமின்களுக்கு என்ற அர்த்தத்தை தான் இது என்ன செய்து சொல்லுது அப்படி என்றான்.
சரி, அப்போ இது அந்த வழக்கம் ஹுர்ரிமதாலிக அலல் முஃமினீன் அப்படின்னா இந்த வேலையை வந்து செய்வது என்னது, முஸ்லிம்களுக்கு என்ன இது வந்து ஹராமாக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு இது இவ்வளவு அறிஞர்கள் சொல்றாங்க. இன்னும் சிலர் வந்து இது என்ன செய்யறாங்கன்னா திருமணம் என்ற அர்த்தத்துல என்ன செய்யறாங்க, அதாவது மொழிபெயர்ப்பு. இதனாலதான் இமாம் அஹ்மது பின் ஹம்பல் இதை வந்து என்னது லா யஸிஹுல் அக்து மினர் ரஜுலில் அஃபீஃப் அலல் மர்அத்தில் பகி மாதாமத், விபச்சாரத்தில் கண்டினியூவா இருக்கக்கூடிய ஒரு பெண்ணோடு அக்து நிக்கா என்ன செய்யாது, செல்லாது அப்படி என்ற முடிவுக்கு வாரது அதனால தான். இப்போ இமாம் தபரி என்ன விளக்கம் எடுக்கிறார் தெரியுமா? இதுக்கு இமாம் தபரி இமாம் இப்னு கதீர் சொன்ன அதே விளக்கத்தை சொல்றாரு. சொல்லிட்டு சொல்றாரு, ஏன் அப்படி விளக்கம் எடுக்க வேண்டியிருக்குது அப்படின்னா, நம்ம ஒரு வசன ஆரம்பத்துல சொன்னோம், முஸ்ரிக்கானவர்களை திருமணம் முடிக்க கூடாது, முஸ்ரிக்கான ஆண்களையோ முஸ்ரிக்கான பெண்களையோ திருமணம் முடிக்க கூடாதுன்னு சட்டம் வருது. இங்க நீங்க இதை சட்டம் என்று எடுத்தீங்கன்னா, இது வந்து திருமணம் என்று எடுத்தீங்கன்னா முஸ்ரிக்கானவங்களை திருமணம் முடிக்கலாம் என்ற கருத்துக்கு என்ன செய்யுது இதுல வருது. முஸ்ரிக்கான பெண்ணை திருமணம் முடிக்கலாம் என்ற கருத்து வருது. முஸ்ரிக்கான பெண்ணை திருமணம் முடிக்க கூடாது, முஸ்ரிக்கான ஆணை திருமணம் முடிக்க கூடாது. அப்ப இது என்னத்தை சொல்லுது அப்படி என்றா, விபச்சாரத்தில் ஈடுபடுறவன் அந்த விபச்சார பெண்ணுக்கு அந்த விபச்சாரத்தில் ஈடுபடுறவனுக்கு சப்போர்ட்டா நிக்கிறவன் அவளும் விபச்சாரி தான், அல்லது முஸ்ரிக்காய்க்கணும் அவள் என்ற அர்த்தத்துக்கு தான் இது வருதே தெரியும். அந்த விபச்சாரம் முஸ்லிம்களுக்கு என்ன செய்யுது, ஹராமாக்கப்பட்டிருக்கின்ற அர்த்தத்துக்கு தான் வருதே தவிர திருமணத்தை பத்தியே இது என்ன செய்யல, பேசல. விபச்சாரியை திருமணம் முடிக்கணுமா, முடிக்கலாமா, கூடுமா கூடாதா, இதை பத்தி இது என்ன செய்யல, பேசல. இந்த அடிப்படையில ஹம்பலி மதுஹபை தவிர அதிகமான ஷாஃபியினர்கள், அதிகமான என்ன அதாவது ஹனஃபியினர்கள், அதிகமான மாலிக்கினர்கள் விபச்சார பெண்ணை விபச்சாரம் செஞ்சுட்டு இருக்கிற ஒரு பெண்ணை அக்கது நிக்கா பண்ணா அது ஹலால்ன்றாங்க. சரியா? ஹம்பலி மதுஹபினர் அதை என்ன செய்யறாங்க, கூடாதுன்னா முரண்பாடுகள் இருக்குது. ஆனால் அதிகமான இது வந்து அதை பத்தியே பேசல. ஏன்னா அவள் முஸ்லிமானதாக இருக்கும் வரைக்கும், விபச்சாரம் செய்யற ஆணோ விபச்சாரம் செய்யற பெண்ணோ முஸ்லிமானவராக இருக்கும் வரைக்கும் முஸ்லிமா என்ன செய்யலாம், திருமணம் முடிக்கலாம் என்ற சட்ட அடிப்படையில அவளை முடிக்க கூடாதுன்ற லிஸ்டுக்குள்ள என்ன செய்யலாம், போகலாது. அவளுடைய ஈமான் அந்த விபச்சாரத்துல ஈடுபட்டாலும் சரி, அவளுடைய ஈமான் அதை விட என்னது சிறந்ததுதான். நீ நம்ம இஹ்சான் கற்பொழுக்கம் என்ற பகுதி இதான் நம்ம வாஜிப் என்ற பகுதிக்கு நம்மளோட தேர்வுக்கு தான் நம்ம வரணுமே தவிர, கற்பொழுக்கத்தை தான் ஒரு முஃமின் பார்த்து மிகச் சிறப்பான இடத்துக்கு அவன் என்ன செய்யணும், அதாவது பார்க்கணுமே தவிர இந்த மாதிரி கட்டங்கள்ல அவன் அப்படி முடிச்சிட்டா அக்குது என்ன செய்யாது, கூடாத இடத்துக்கு என்ன செய்யாது, போகாது. இதுக்கு திருமணம் என்ற விளக்கம் சொல்லாம இருந்தோம்டா, வெறும் உறவு என்ற விளக்கத்தை நம்ம சொன்னோம்டா அக்கது கூடாதுன்னு என்ன செய்யலாம், சொல்ல முடியாது. திருமணம் உண்டு கூடாதுன்னு சொல்ல முடியாது. உதாரணமா உத்தம விபச்சாரம் ஈடுபட்டுட்டான், ஈடுபட்ட பிறகு அதே பெண்ணை என்ன செய்யறான், திருமணம் முடிக்க நினைக்கிறான். இப்ப இந்த சட்டத்தை நம்ம வச்சோம்டா முடிக்கல, ஹராம். இவனும் விபச்சாரம் செஞ்சுக்கிறான், அவளும் விபச்சாரம் செஞ்சுக்கிறான். வஹுர்ரிம தாலிக அலல் முஃமினீன், எப்படி திருமணம் முடிச்சு வைப்போம்? இந்த அறிஞர் சொல்றா முடிச்சு வைக்கலாம்.
அவன் விபச்சாரம் செஞ்சாலும் சரி, இவ ஏற்கனவே நடந்த ரெண்டு பேரும் தௌபா செஞ்சுட்டு என்ன அக்கது நிக்கா என்னது அதாவது பண்ணி திருமணம் செஞ்சது விபச்சாரம் தான். இப்ப திருமணம் முடிக்கிற டைம்ல அவங்க தௌபா, இந்த இந்த வசனம் சொல்லப்படுறது தௌபா செஞ்ச பெண்ணை பத்தியே தௌபா செய்யாத பெண்ணை பத்தியே இல்லை. விபச்சாரத்தை ஈடுபட்டு கண்டே இருக்கிறாள், அவளை திருமணம் முடிக்கிறார் இவர். அவள் தௌபா செஞ்சாலா இல்லையான சப்ஜெக்ட் இல்லைங்க. இவர் விபச்சாரத்தை ஈடுபட்டுக்கிறார், அவளை அவள் முடிக்கிறார். முஸ்லீம் ரெண்டு பேரும் ரெண்டு பேரும் முஸ்லீம் ரெண்டு பேரும் ஹராமோட ஒத்துக்கொள்றவங்க தான். ஹலாலுன்னு சொன்னா காபிரா பேசுறோம் சரிங்களா? ஹராமோட ஒத்துக்கொள்றவங்க, ஆனா திருமணம் முடிக்கிறான். இந்த திருமணம் செல்லும் என்றான். இந்த திருமணம் செல்லும். அவங்க ரெண்டு பேரும் திருமணம் முடிச்சாலும் அந்த திருமணம் செல்லும். தௌபாண்ட பகுதி இன்னும் வரல. இப்ப ஒருத்தர் இந்த மாதிரி நடந்துட்டாருன்னா அவருக்கு திருமணம் முடிச்சு வச்சு அவங்க ரெண்டு பேரும் திருந்தி வாழலாம், திருந்தி வாழாம இருக்கலாம். ஆனா அந்த அகது நிக்கா என்ன செய்யும்? அதாவது திருமணம் செல்லும் அப்படின்றான். இந்த அடிப்படையில ஒருத்தர் திருமணம் முடிச்சு வாழ்ந்துட்டு இருக்கிறார். ஒரு பெண் போய் என்ன செஞ்சிட்டா? விபச்சாரம் செஞ்சிட்டா. ஒரு பெண் விபச்சாரம் செய்யறவள் அவருக்கு வழிபட்டவன் யார்? அப்ப அவன் விபச்சாரம் செய்யறவன் தான். வஹுர்ரிமத அலிகாலல் மூமினின் என்றா அப்ப உடனே என்ன செய்யணும்? அப்ப தலாக் பண்ணி ரெண்டு பேரும் பிரிஞ்சிடணும் அர்த்தம் என்ன செய்யும் அந்த இடத்துல வரும். இப்ப மனைவி தௌபா செய்யறான், மனைவி திருந்துறா, இல்ல எவன் பொறுப்பானு வரப்பட, எவன் பொறுப்பானன்றது எங்களோட உரிமைக்கும் சட்டம் அந்த எங்க விருப்பத்துக்கும் சார்ந்தது. ஆனா சட்டம் என்ற அடிப்படையில பத்து விதத்துக்கும் சான்ஸ் இருக்கணும். அவன் இவ தௌபா செஞ்சுட்டு திருந்திட்டாள் என்று அவன் ஏத்துக்கல நினைச்சான்னு சொன்னா அதை ஏத்துக்கொள்றது என்ன மார்க்க ரீதியாக பிழை இல்லை அப்படின்றதுக்கு இது ஒரு செய்தி. எனவே இந்த செய்தியை இப்னு கசீர் இந்த கருத்துல தான் இருக்கிறாரு, இமாம் தபர் இந்த நிலைப்பாட்டில் தான் இருக்கிறாரு, இன்னும் பல நவீன கால அறிஞர்கள் இந்த நிலைப்பாட்டில் தான் என்ன செய்யறாங்க இருக்கிறாங்க. இது நிக்காஹ் அல்ல ஜினா, அதைத்தான் உறவு என்ற அடிப்படையில் என்ன செய்தி சொல்லப்படுகிறது. இப்னு அப்பாஸ் நான் சொன்ன பல அறிஞர்களுடைய தஃசீரா இருக்குது. இந்த அடிப்படையில கருத்து முரண்பாடு மூணு பகுதியா வருது. ஒரு சில அறிஞர்கள் அக்கது நிக்கா செல்லுமா செல்லாதா அவள் விபச்சாரத்துல எரிந்திருக்கிற நேரத்துல. இன்னும் சில அறிஞர்கள் தௌபா செஞ்சவரும் செல்லுமா செல்லாதா, விபச்சாரம் செஞ்சிட்டார் ஹத் அடிக்கப்பட்டு அல்லது ஹத் அடிக்கப்பட்டன்னு வைங்களேன், ஹத் அடிக்கப்பட்டா விபச்சாரம் செஞ்சு ஊருக்கு என்னது தெரிஞ்சிடும், அல்லது விபச்சாரம் செஞ்சிட்டார் நிரூபணம் ஆயிட்டு அதெல்லாம் அடிக்கப்படலை, தௌபா செஞ்சு திருந்திட்டாங்க ரெண்டு பேரும். இந்த ரெண்டு பேரும் இல்ல, பொதுவா திருந்திட்டாங்க. இவங்களை திருமணம் முடிக்கலாமா அப்படின்னா தௌபா செஞ்சா முடிக்கலாம், தௌபா செய்யாட்டி முடிக்க கூடாது என்று ஒரு அணியினர். தௌபா செஞ்சா முடிக்கலாம், தௌபா செய்யாதவரை முடிக்க கூடாது. ரெண்டு அணியினரா? சரியா. அடுத்த பகுதி என்னன்னா எல்லா நிலையிலும் என்ன செய்யலாம், திருமணம் முடிக்கலாம் அப்படின்றது. இப்ப பாருங்க, தௌபா செய்யாட்டி முடி. சில இன்னொரு அணியினர் இருக்கிறாங்கன்னா எந்த நிலையில முடிக்க கூடாது, விபச்சாரம் செஞ்சிட்டாளா தௌபா செஞ்சாலும் சரி தௌபா செய்யாது விட்டாலும் சரி அங்க என்ன முடிக்கிற ஹராம். அப்ப முழுமையாக ஹலால் முழுமையாக ஹராம். தௌபா செஞ்சா முடிக்கலாம், தௌபா செய்யாட்டி என்னது முடிக்க கூடாது. இந்த அணியினர் என்ன செய்யறாங்க வராங்க. இதுக்கு காரணமே இந்த வசனத்துக்கு வரக்கூடிய அந்த தஃப்சீர். அதை நாளா எடுக்கலாம். திருமணம் என்று வச்சா சட்டமாகவோ விதியாகவோ விளங்குறது. அப்ப அங்க ஹராம் என்று வார்த்தைக்கு அர்த்தம் வந்து திருமண ஹராம்னு அர்த்தம்.
உறவு கண்டு வச்சா உறவு கொள்ள மாட்டாள், வழிபடுறவன் விபச்சாரி தான், வழிபடுறவன் விபச்சாரம் செய்யக்கூடியவன் தான் என்று அப்படி எடுத்தோம்டா விபச்சாரம் ஹராம்னு அர்த்தம். அல்லாஹ் விபச்சாரம் ஹராம், அந்த இடத்துல வழிபடுறவனும் விபச்சாரி தான், அந்த சட்டத்துக்கு உள்ளவள் தான் என்ற இடத்துக்கு சொல்லப்பட்ட அர்த்தம். இந்த கருத்து தான் மிகவுமே பொருத்தமா இருக்குது. ஆரம்ப காலங்கள்ல நம்முடைய பேச்சுக்கள் எல்லாம் வந்து விபச்சாரம் ஹராம் என்ற அந்த மயக்கமான வார்த்தைகள் தான், அந்த சாரி திருமணம் ஹராம் என்ற மயக்கமான வார்த்தைகள் தான் இருக்கும். ஆனா இது ஒரு விரிவான சப்ஜெக்ட் அப்படின்றது அதுல இருந்துச்சு. ஆனா பாக்குற டைம்ல வந்து என்ன, முஷ்ரிக்கான பெண் உண்டா என்ன செய்யலாது. இப்ப யாரும் அப்படின்னா அதை விட நல்ல வந்து இது விதின்னு சொல்லிட்டா நல்லது அப்படின்னு நினைக்கலாம். விதின்னு சொல்லிட்டா அப்ப சட்டத்துக்குள்ள வராதானே. அப்படியே ஏன் தலைகீழா நடக்குது, எல்லாருக்கும் தெரியுமே. நல்ல மார்க்கப்பட்டுள்ள ஒருத்தர் விபச்சாரம் செய்யக்கூடிய பெண்களை முடிச்சுக்கிறான் தெரியாம முடிச்சு அவங்க அவங்களோட வாழ்க்கையில என்ன செஞ்சு நடந்துருக்கு, எத்தனை பேர் கவலைப்படுறாங்க. வாழ்க்கை அதுக்கப்புறம் அழகா போய் அசிங்கமா போய் தெரியும், அப்படியெல்லாம் நடத்தி. அப்ப எப்படி விதின்றது, அது எப்படி ஹராம் என்று ஹராமன்ற சட்டம் எப்படி வரும்? விதி என்றா ஹராமன்ற சட்டம் என்ன செய்யாது, வராது. இல்லாட்டி இப்படி சொன்னாலே தவிர ஹுர்ரிமதாலிக்க புனிதப்படுத்தப்பட்டுள்ளது ஹராம், மஸ்ஜிதுல் ஹராம் என்ன புனிதப்படுத்தப்பட்டுள்ளதுன்னு சொன்னாலே தவிர அப்படி சொல்ல இயலாது. அப்ப எனவே அது தலைகீழான குர்ஆனை நிராகரிக்கிற மாதிரி வசனமா அதை செஞ்சு ஆயிரும். எனவே அடுத்த தஃசீர்ன்றது ஒரு பலகீனமா இருக்குது. இப்னு அப்பாஸோட அந்த இதையும் சேர்த்து பார்க்கிற டைம்ல என்ன பலகீனமாக்கிறத பார்க்கிறோம். இந்த அடி